போதும். இன்றைய வார்த்தை 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார் அப்படின்னு நம்ம வேதத்துல பாக்குறோம். தாவீது வர வர நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைந்தான் அப்படின்னு வேதத்துல பார்த்தோம்னா, அவன் வந்து சிறு வயதிலேயே ஆண்டவரை என்ன செய்றான்? பாட ஆரம்பிக்கிறான். ஆண்டவரோடு பேசுகிற ஒரு மகனாய் காணப்படுறான். அது மாத்திரம் இல்ல, அவன் ஆண்டவர் சொல்லுவான், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் நெருக்கத்திலே எனக்கு விடுதலை தந்தார் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மாத்திரம் இல்ல, என் புலம்பலெல்லாம் ஆனந்த களிப்பாய் ஆண்டவர் மாத்தினார் பாரு. அவர் எப்போதும் ஏசப்பாக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே வருவாரு, ஆண்டவருக்கு தான். அவர் சொல்வாரு, இந்த சங்கீதம் 34ஆம் சங்கீதத்துல 2ஆம் வசனம், கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்ப பாருங்க, என்னோட கூட சேர்ந்து நீங்க கர்த்தரை நினைச்சீங்க மகிமைப்படுத்துங்க அப்படின்னா, எப்போதும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஒரு மகனாய் தாவீது ராஜா காணப்பட்டார். எப்போதும் ஆண்டவர் சொல்றாரு, எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில இருக்கும் அப்படின்னு சொன்னார்னா, எப்போதும் ஆண்டவருக்கு தான் முதலிடம் கொடுத்தாரு அந்த தாவீது ராஜா. சிறு பையனா இருந்தாலும் தேவனுக்கு பிரியமான ஒரு மகன். வேதம் கூறுகிற அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்துல கூட போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குன்னு கேட்டா, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதனால நீங்களும் நானும் ஆண்டவருக்கு இருதயத்துக்கு ஏற்றவங்களா இருக்க வேண்டுமானால் நம்ம எப்போதும் தேவனை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். கர்த்தரை மகிமைப்படுத்துறது தான் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், பூமியிலே சமாதானம் உண்டாகட்டும், அப்படி மனுஷனுமே பிரியம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வசனம் தான். இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது அங்க மரியாள் மூலமா அங்க தேவ தூதர்கள் சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து ஆண்டவருக்கு நம்ம மகிமை செலுத்துகிற பிள்ளைகளா இருக்கணும். தாவீது மகிமை செலுத்திக்கிட்டே இருந்தார். நம்ம வந்து வாய் வந்து எப்போதும் கர்த்தரை தான் என்ன செய்யணும், மகிமைப்படுத்தணும். ஆண்டவர் எப்போதும் மகிமைப்படுத்தும் போது அவர் சொல்வாரு, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார். அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்கி விட்டார் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாரு பாத்துங்க. அவர் சொல்லுவாரு, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர் முகம் வெட்கப்பட்டு போனதே இல்லை அப்படிம்பாரு. அப்புறம் சொல்லுவாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க ருசிச்சு பாருங்க. அப்ப ஏசப்பா எப்படி அவர் ருசிச்சிருந்தாருன்னா அப்படின்னா சொல்ல முடியும், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்க. அப்புறம் கிறிஸ்தவ வாழ்க்கையில இருந்து நிறைய பேர் கர்த்தர் நல்லவர் என்பதை கண்டிப்பா ருசிக்க முடியாத சூழ்நிலை. அதனால நம்ம போற பாதையும் ஏசப்பாவுடைய பாதையும் வேற, ஆண்டவருக்கு நம்ம அவரை முன்வச்சு போற பாதை வேற. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த உலகத்தை எப்படி இருக்கும் இப்படிதான் நம்ம போறதான் கரெக்ட் நம்ம நினைக்கிறோம். இல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு வந்து அவர் காமிக்கிற வழியே தனிக்க வழிதான், அவர் சொல்ற வழியில நம்ம நடக்கணும். அதுதான் தாவீது ராஜா நடந்தாரு. அதனால ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மகனாக தாவீது ராஜா காணப்பட்டார். அதனால நீங்க தேவ பிள்ளைகளாகிங்க, கர்த்தர் நல்லவர் என்பதை மனுஷனும் ருசிச்சு பார்க்கணும். அது மாத்திரம் 34:7 போட்டிருக்கு, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையமிறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு ஏசப்பாவுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவங்களை கர்த்தர் விடுதலை பண்ணுகிறான்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லியிருக்காரு. நிறைய காரியங்களை தாவீது ராஜா சொன்னதுனால்தான் தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். நீங்க நாளுக்கு நாள் ஆண்டவரை என்ன செய்யுங்க, மகிமைப்படுத்துங்க, ஆண்டவரை பாடுங்க, ஆண்டவரை துதிங்க, ஆண்டவருக்கு மகிழ்ந்து களி கூருங்க. கண்டிப்பா நீங்க பாருங்க, எப்படி சூழ்நிலையும் கர்த்தர் மாத்தி உயர்த்திடுவாரு. தாவீது வந்து குறைஞ்சு போகல, தாவீது குறைஞ்சு போகல. பாத்தீங்கன்னா தாவீதை விரட்டிட்டு வந்த சவுல் குடும்பம் தான் பலவீனப்பட்டதுன்னு போட்டிருக்குது. ஆனா தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் போட்டிருக்கு. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியற்று பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிற ஒரு நன்மையும் குறையப்படாதுன்னு தாவீது எதுக்கு சொல்லிட்டாரு? அவரு அந்த நன்மையை பெற்றுக் கொண்டதுனாலதான், நன்மையை பெற்றுக் கொண்டதுன்னு தான் சொல்றாரு. ஆனா போராட்டம், எனக்கு வந்து பிரச்சனை இருக்கு, போராட்டம் இருக்கு நீங்க நினைக்கலாம். பிரச்சனைக்கு மத்தியில தான் தாவீது ராஜா அப்படி சொல்றாரு. அந்த பிரச்சனைக்கு மத்தியில தாவீது ராஜா அப்படி சொல்ற காரணம் கூட, அந்த இடத்துல கர்த்தர் உயர்த்தி, கர்த்தர் ராஜாவா உயர்த்தி அபிஷேகம் பண்ணப்பட்டார். அப்படி பாருங்க, எந்த சூழ்நிலையும் அவருக்கு ஏசப்பாக்கு தான் முக்கியத்துவம். கடைசியா ஒரு காட்டுக்குள்ள கிடந்த தாவீதை வெளியே ஆண்டவர் கொண்டு வந்து ராஜாவா அபிஷேகம் பண்ண, ஊருக்குள்ள எல்லாருடைய பார்வைக்கு முன்பாகவும் தாவீதுடைய சகோதரர்கள் இருந்தாலும் அவங்களெல்லாம் அபிஷேகம் பண்ண போகும்போது அவங்க வந்து சாமுவேல் வந்து அபிஷேகம் பண்ண வரும்போது இவனை நான் தெரிந்து கொள்ளல, இவனை நான் தெரிந்து கொள்ளல, இவனை தெரிந்து ஒவ்வொருத்தரையா சொல்றாரு. அப்ப அவ்வளவு பிள்ளைங்களும் வந்து கூப்பிட்டு விட்டாச்சு, யாரையும் தெரிந்து கொள்ளல. அப்பதான் அவர் சொல்றாரு, உனக்கு வேற பிள்ளைங்க இருக்காங்களான்னு கேக்குறாங்க. ஆமா, ஒருத்தன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி அவன் தான் தெரிந்து கொள்ள பாத்திரம். நீங்க நினைக்கலாம், என்னைய வந்து யாருமே கண்டுக்கல, என்னை பத்தி யாருக்குமே தெரியாது, நான் ஒரு தள்ளப்பட்ட கல்லு அப்படின்னு நினைக்கலாம். அந்த தாவீது எங்க இருந்தார்? யாரு கண்ணிலையும் படாதபடி இருந்தாரு. அவரை தான் ஆண்டவர் கொண்டு வந்து ராஜாவா உயர்த்தினார். நீங்க எந்த இடத்துல பதுங்கி கிடந்தாலும் சரிதான், எந்த இடத்துல தள்ளப்பட்டு கிடந்தாலும் சரிதான், எந்த இடத்துல நீங்க கண்ணீரோட இருந்தாலும் சரிதான், வேளை வரும்போது கர்த்தர் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிச்சு உங்களை என்ன செய்வாரு? உயர்த்துவார். அது நிச்சயம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.